அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஒரு முக்கிய அத்தியாயம். இந்தியா ரஷ்யானுடைய சந்திப்பு, அடுத்தடுத்த அக்ரிமெண்ட். கிட்டத்தட்ட ஒரு 16 MOU வந்து சைன் பண்ணியிருக்கோம். மிக முக்கியமான ஒரு சைன். என்னெல்லாம் மாற்றங்கள் நிகழப்போகிறது இந்த ஒரு சந்திப்பில்? இந்தியா வந்து பெரிய அளவுக்கு விமர்சன ரீதியாக வைக்கலனாலும், பட் புடின் அவர்கள் வந்து நேரடியாகவே அமெரிக்கா எங்ககிட்ட வாங்கலாம், ஏன் இந்தியா வாங்கக்கூடாதான்ற மாதிரி கேள்வியெல்லாம் வைத்திருக்காங்க. அதனால் இந்தியா டைரெக்டாக அமெரிக்கா எதிர்க்கிறதா, அமெரிக்கா பயங்கரமாக அப்படி இப்படின்னு தயாராக இருக்கானா? இல்லை, இன்னொரு பாசிட்டிவ் மோடுமே வந்திருக்கு. அது என்னன்றதும் பார்த்தலாம். இன்றைய சம்பவம் ரொம்ப சிறப்பான சம்பவமாக இருக்கிறது. அதை தாண்டி ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ் இம்பேக்டை வந்து குளோபல் மீடியாஸ்லாம் எடுத்து ரொம்ப பிரதானமாக பேசியிருந்தாங்க. அதாவது மோடி புட்டின் அவர்களுடைய மீட்டிங்கை முன்னிலைப்படுத்தாமல் இன்னொரு ஒரு அசம்பாவிதம் ஃபுல்லாக இந்தியா நிகழ்ந்தது. அதை பற்றியே முன்னிலைப்படுத்தி பேசியிருந்தாங்க. அது என்ன காரணம்னு பார்த்தலாம். அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் பார்த்தலாம். இன்றைக்கி நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க என்ஜாய் பண்ணுங்கள், சூப்பரான பதிவாக பார்த்துடலாம். ஸோ கிளம்பலாமா? நமது பயணம் டெல்லி நோக்கி. வழக்கமாக உங்களை வெளிநாட்டு தான் கூப்பிட்டு போவேன், முதல் முறையாக டெல்லி கூட்டிகிட்டு போகிறோம், வாங்க. ஸோ வீடியோக்கள் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். காலையில் ஆர்கே சேனலில் இறுதி பதிவாக ராஷ்டிரபதி பவனில் குறிப்பாக புடின் அவர்களுக்கு ரெட் கார்பெட் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அது வரைக்கும் உங்களுக்கு அந்த ப்ரெசன்டேஷன் வந்து சொல்லியிருந்தேன் முந்தைய பதிவில். பட் அதனுடைய தொடக்கமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் செய்தியாளரோட சந்திப்பு, 16 MOU sign, அடுத்தடுத்த கேள்விக்கெல்லாம் பதில் அளித்தார். பட் இந்த ஒரு சந்திப்பு மிக ஒரு முக்கிய தருணமாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு ஆங்கிளில் கூட ஊடகங்கள்லாம் ரொம்ப பெருசாக எழுதியிருந்தாங்க. ஒருவேளை இந்தியா ரஷ்யாவுடைய சந்திப்பு அமெரிக்காவை கோவப்படுத்தியிருக்குமா, ஏதாவது இதை சீண்டுவதற்காக வேலை செய்கிறாங்களா, ஏதாவது வேறு ஏதாவது இடக்கம் முடக்கான டைலாக்லாம் விடுறாங்களான்னு பார்த்தா விடல. ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இன்றைக்கி காலையிலே ஒரு மெசேஜ் வந்தது. அடுத்த வாரம் இந்தியாவும் அமெரிக்காவும் ட்ரேடுக்கான பேச்சு வந்து நடத்த போகிறாங்க. டேட் வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் வராங்க. ஹோப்ஃபுல்லி கண்டிப்பாக அந்த இயர் எண்டுக்குள்ளார அந்த இந்தியா மீது விதிக்கப்பட்டுக்கிற தடைகளை நாங்கள் நீக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இது ஒரு பாசிட்டிவ் மெசேஜாக எடுத்துக்கலாம். ஏன் இந்த ஒரு செய்தியை நான் பிரதானமாக ஃபஸ்ட்டு சொல்கிறேன் அப்படின்னா, முதலீட்டாளர்கள் பெரும்பாலும் ரஷ்யா இந்தியாவுடைய சந்திப்பை வந்து பதற்றத்துடனே கொஞ்சம் நோக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய எதிர்ப்புக்கு உள்ளாச்சு அப்படின்னா இந்தியாவுடன் ரஷ்யாவுடன் இணைந்து இந்தியாவுக்கு தடை விதிக்கப்படுமான்ற மாதிரிலாம் ஒரு பதற்றத்திலே பார்த்தாங்க. பாசிட்டிவ் மூடாக இருந்தது. பட் நினச்ச மாதிரி இந்திய ரூபாயினுடைய மதிப்பு எழுச்சி பெற்றதானா இல்லை, கொஞ்சம் லைட்டாக 90.17 இருந்தது, கொஞ்சம் 89.93. அதுக்கு காரணம் இந்தியா வந்து ரெப்போ வட்டி விகிதம் மறுபடியும் குறைத்திருக்காங்க. அப்புறம் டெபாசிட்டுக்கான வட்டி விகிதம் குறைத்திருக்காங்க. மேபி இதுக்கப்புறம் டெபாசிட் ஹோல்டர்ஸ் அதெல்லாம் எடுத்து கோல்டு அதிகமாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, நம்ம அதை பற்றி ரொம்ப விலாவரியாக வேண்டாம். நம்ம என்ன, அமெரிக்கா பாசிட்டிவ் மோடு கொடுத்துருக்காங்க, அதனால் இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவ் செய்தியாக சொல்கிறேன். அதெல்லாம் இன்னும் நிறைய செய்திகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதை தாண்டி நம்ம ஒரு விஷயத்தை நேற்று முதல்ல ஒரு பதிவு வந்து நம்ம ரிமைண்டர் பண்ணோம். யோசிச்சு பாருங்களேன், இந்த ஒரு சந்திப்பை 2001 சந்திப்போட நம்ம ரிமைண்டர் பண்ணியிருந்தோம். அது புடின் அவர்களோட வருகையும், அதுக்கப்புறம் இந்தியாவுடைய முக்கியமான தலைவர்கள் வாஜ்பாய் அவர்களும் சரி, அப்போ குஜராத்தினுடைய முதல்வராக இருந்த மோடி அவர்களும் அங்கே போன விஷயத்தாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம ரிமைண்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி பேச்சுவார்த்தையில் மோடி அவர்கள் முதல்ல பேசுனது அதுதான். இந்த இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய பந்தம் வந்து கடந்த 80 வருடங்களாக இருக்கிறது. அதை தாண்டி நீங்கள் 2001 வரும்போதே நம்ம ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பாண்டிங்காக இருக்குன்றதை நான் உணர்றேன். ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது இரண்டு நாடு உறவுகளையும் தாண்டி ஒரு நட்பு ரீதியாக உங்களை ரொம்ப நான் ஸ்ட்ராங்காக உணர்றேன். இது வந்து 25 வருட பந்தம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ பரவாயில்ல, நான் அந்த சந்திப்பை பார்க்கும்போது பரவாயில்லையே, நம்ம நேற்று வந்து ஒரு சில ரிமைண்டர்லாம் கொடுத்தோம், பட் அது முத முறையாக சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நினச்சேன் நான். பரவாயில்ல, வெரி குட், எனக்குள்ளேயே நான் நினச்சிக்கிட்டேன் நான். அப்போ இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாங்க, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ரஷ்யா பக்கம் ரஷ்யா பக்கம்னு சொல்கிறாங்க. இந்தியா ரஷ்யா பக்கம்லாம் இல்லை, அமைதியின் பக்கம். நான் ஆரம்பத்தில் முதல்ல அந்த போர் ஆரம்பித்த காலத்திலிருந்தே தொடர்ந்து நான் ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே தான் இருந்தேன். நிறைய தடவை கான்வர்சேஷன் பேசிட்டே தான் இருந்தேன். அப்போ அமைதி ஏற்படணும் அப்படின்னு தான் நாங்கள் விரும்பணும். ஸோ அதை ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு 20 நிமிஷம் அந்த பேச்சு அந்த செய்தியாளர் சந்திப்பில் ரொம்ப முக்கியமான தருணங்கள் என்னென்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே 50வது செகண்ட்லேயே வந்து அந்த 25 வருட ஃபவுண்டேஷனை பற்றியும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பை பற்றி பேசியிருந்தார். 1:26 நிமிஷத்தில் ரஷ்யா இந்தியா பார்ட்னர்ஷிப் வந்து 80 வருட குளோபல் கிரைசிஸை வந்து நாங்கள் நீக்கியிருக்கோன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்னு சொன்னாங்க. 2.22வது நிமிஷத்தில் economic development and programme with until 2030 வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 2030 வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு 64 ட்ரில்லியன் அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. 3.15 செகண்டில் இந்தியா ரஷ்யா வந்து new avance joint production and tech இனோவேஷனை வந்து உருவாக்க போகிறோம்னு சொன்னாங்க. 4:16 நிமிஷத்தில் மேஜர் டிரான்ஸ்போர்ட் காரிடர் அந்த வலடிவஸ் ப்ளஸ் சென்னை. நான் நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இந்த ஒரு பதிவு, இந்தியா வந்து அடுத்து இந்த திட்டம், ஏன்னா இதை அப்படியே நான் ஹோல்டு பண்ணுறேன், அப்புறம் நான் கன்டினியூ பண்ணுறேன். ஏன்னா ஐரோப்பா வழியாக கொண்டு வரும்போது நிறைய ட்ரபிள் நம்மளுக்கு, அந்த தடை இந்த தடை, கப்பல்கள் வரக்கூடாது, குறிப்பிட்ட எண்ணெய் நிறுவனங்கள் வரக்கூடாதுன்னு தடையெல்லாம் போடுறாங்க. பட் நம்ம தென்சீன கடல் பகுதி வழியாக வரும்போது கொண்டு வரும்போது நம்மளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நம்மளுக்கு ஒரே ஒரு பிரச்சனை சீனா மட்டும்தான். சீனா ரஷ்யாவை பார்த்துப்பாங்க, சமாதானப்படுத்திப்பாங்க. பட் இங்கே மாதிரிலாம் இருக்காது, ஐரோப்பா மாதிரிலாம் இருக்காது. அதனால் இந்தியா வந்து அந்த ஒரு பாதையும், அப்புறம் லேண்ட் காரிடர் அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஈரான் ஆப்கானிஸ்தான் சவர் போர்ட்டு, சவர் போர்ட்லேருந்து இந்த பக்கம் குஜராத், ஒன்று குஜராத்தா சென்னையா. ஆனால் சென்னைன்னு வரும்போது இந்தியா குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இன்னும் ஒரு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும்ன்றதுல ஒரு கூடுதல் தகவல். அந்த ஒரு பாதையை நாங்கள் சூஸ் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. எகைன் பேக் டு அந்த ஒரு வரைபடத்துக்கு போயிடுறோம், முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூ போயிடலாம். 4:24 ஆர்டிக் சீ ரூட்டு. ஆர்டிக் சீ ரூட்டுனா அந்த ரூட்டையும் வந்து குறிப்பாக நம்ம இந்தியாவுக்கு அந்த பனி, அதாவது பெரிய பெரிய பனிக்கட்டிகளை உடைக்கக்கூடிய அணு ஆயுதத்தால் இயங்கக்கூடிய கப்பல் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இந்தியாவுடன் இணைந்து தயாரிக்கணும்னு சொன்னாங்களா, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. 5/27 Russia India unite counter terrorism, இரண்டு நாடுகளும் இணைந்து தீவிரவாதத்துக்கு எதிராக இணைய போகிறன்ற மாதிரி சொன்னாங்க. 11/11 ரஷ்யா இந்தியா பார்ட்னர்ஷிப் வந்து ஒரு ப்ரிவிலேஜ், மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. Modi and I have a personal ties, அவர் சொன்னது எனக்கும் மோடிக்கும் மிகப்பெரிய ஒரு டை இருக்குன்னு சொன்னார். 12/36 ட்ரேடு வந்து 64லேருந்து 65 பில்லியன், ஆல்மோஸ்ட் நாங்கள் 100 பில்லியன் அளவு கெட்ட போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. 14/5 96% operation already in national கரன்சின்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு சொல்கிறேன் நான். 15ஆம் தேதி கூடங்குளம் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை பற்றி பேசியிருக்காங்க. 16/29 strong collaboration and in machine building, digital tech and ஸ்பேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இதில் 96% வந்து நேஷ்னல் கரன்சி அப்படின்றது. நீங்கள் ஒரு நிமிஷம் வீடியோ பார்த்து சத்தம் வந்தது.
ஓடிதான் இருக்கு.
கொஞ்சம் திரும்பி படுற ப்ளீஸ் தான். குறிப்பாக 15 நிமிஷத்தில் பேசும்போது 96% வந்து நேஷ்னல் கரன்சின்னாங்க. நான் இந்தியா ரூபல் மதிப்பு, இந்தியானுடைய நாணயத்திலும் அவங்க ரூபலையும் நம்ம ஏற்றுமதி இறக்குமதி பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம பேசியிருந்தது ஒரு சில சின்ன சின்ன அப்டக்கல் இருக்குது, அதை நேற்று சொல்லியிருந்தோம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதை அதனோட விஷயங்களை களைய போகிறான்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி அது உறுதியளித்திருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். அப்புறம் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை பற்றி பேசியிருந்தாங்க. கூடங்குளம் அணுமின் நிலையம் ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் 4 அணு உலைகள் செயல்படுகிறது. அதில் இன்னும் அடிஷ்னலாக 6 உலைகள் செயல்பாட்டுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது கூடுதல் தகவலாக நம்ம பார்க்கலாம். இதில் இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக இந்தியாவுக்கு வந்து ஆயில் அண்டு கேஸ் அப்புறம் நிலக்கரி வந்து நாங்கள் நிபந்தனையற்று கொடுக்க தயாராக இருக்கோம். அன்கண்டிஷனல்ன்ற ஒரு வார்த்தையும் அன்இன்டரப்டட் என்ற வார்த்தையும், அதாவது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம் நாங்கள். அப்போ ஒரு வார்த்தை வந்து அவர் சொல்கிறார், புடின் அவர்கள் என்ன சொன்னார்னா, அமெரிக்காவுக்காக எங்கள் நாட்டில் எண்ணெய் வாங்க உரிமை இருக்கும்போது இந்தியாவுக்கு ஏன் அந்த உரிமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த வார்த்தையை பார்க்கும்போது கொஞ்சம் இங்கே இந்தியா அந்த வார்த்தையை பயன்படுத்தலை, ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். பட் புடின் அவர்கள் இந்த வார்த்தையை வந்து நாசுக்காக அங்கே ஒரு குத்து குத்தி இருக்கிறாங்க. அந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு வைக்கிறாங்க. ஏன்னா இந்த கேள்வி நான் எந்த சேனலில் பார்த்தேன் அப்படின்னா, நேற்று ரிபப்ளிக் சேனலில் இந்த கேள்வியை பார்த்தேன் நான். ஏன்னா அமெரிக்காவிலிருந்து ஒரு முக்கியமான நபர் இந்த ரிபப்ளிக் சேனல் டிவியில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ கலந்துக்கும் போது இந்தியா எப்படி பெரிய அளவுக்கு ஒப்பந்தம் ஏற்படுத்தலாம், நாங்கள் தடை ஏற்படுத்துகிறோம், தனிமைப்படுத்துகிறோம்னு நினைக்கும் போது இந்தியா இது மாதிரி வாங்குறதுலாம் சரியில்லைன்ற மாதிரி சொன்னோடனே அப்போ நம்ம ரெகுலராக சொன்ன டைலாக் தான். அப்போ நீங்கள் மட்டும் புளூட்டோனியம், இன்னும் ஒரு 3 ரேர் எர்த் எலிமெண்ட், இன்னும் எண்ணெய் வளங்கள் எல்லாமே வாங்குறீங்க. யுரேனியம் என்ரிச் பண்ண யுரேனியம் வேர்ல்டுலேயே ரஷ்யா கிட்ட தான் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் அமெரிக்கா வாங்கலாம் கரெக்டு, ஆனால் இந்தியா வாங்குறது தப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அது நம்ம ரொம்ப நாளாக நம்ம சொல்லப்படுகிற பதில் இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் வாங்குறது ரைட்டு, ஐரோப்பாலாம் வாங்குறது ரைட்டு, ஆனால் இந்தியா வாங்குறது தப்புன்றதான் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஆனால் மாஸ்கோ டைம்ஸ் வந்து சொன்னாங்க இந்த ஒரு வார்த்தை. இன்னைக்கு மீட்டிங் நடக்கிறதுக்கு ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு செய்தியை பார்த்தேன் நான். அமெரிக்கா வந்து சம் கெயின்ட் லூக் ஆயில் நிறுவன தடைகளை வந்து நீக்கியிருக்காங்கன்றாங்க. பட் அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஒரு சில செய்தி நிறுவனங்கள் அவங்களுக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க. அது நீக்கினாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம வாட்ச் பண்ணணும் நம்ம. ஆனால் அந்த பொருளாதார நெருக்கடிகள் கெடுபிடிகள்லாம் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமானா இப்போ உக்ரைனுக்கான ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். இன்னும் இந்த மீட்டிங்கோட ரொம்ப சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, குறிப்பாக புடின் அவர்கள் வந்து இந்தியா வந்து one of the global and fast economy, fastest growing economy இந்த வேர்ல்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அதை மோடி அவர்களை வந்து ஒரு புகழாரம் சுட்டினார். வழக்கமாக இரு தலைவர்கள் சந்திக்கும் போது மற்ற தலைவர்கள் சொல்லுவாங்க. அதுவும் PM Modi அவர்கள் கிடைச்சதுக்கு இந்தியா வந்து லக்கியார் பெருமை பண்ணணும். ஏன்னா அவர் காற்று சுவாசிக்கிறதுலேருந்து எல்லாமே இந்தியா இந்தியான்ற ஒரு மிக சிறந்த சிந்தனைவாதின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி நமக்கும் ரஷ்யாவுக்கும் கிட்டத்தட்ட 16 அக்ரிமெண்ட் வந்து MOU நம்ம சைன் பண்ணுறோம். அந்த 16 அக்ரிமெண்ட்டில் ரொம்ப மெயின் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, கடற்கரை அந்த மேரிடைம் ஒன்று, அப்புறம் polar water training cooperation, fertiliser industrial cooperation. அது ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்தியாவில் உரத்தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது, அதை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க ரஷ்யா. மூன்றாவது custom postal cooperation and goods vehicle movement வந்து பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அப்புறம் temporary labour combating irregular migrants, நம்ம அதிகமான அளவுக்கு ரஷ்யாவுக்கு இனி நிறைய பேர் அனுப்ப போகிறோம் ஒர்க்கிங் விசாவில். நிறைய பேருக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Health care, medical education, food safety and collaboration இணைந்து உருவாக்க போகிறோன்றாங்க. அகாடமிக் கொலாபரேஷன் பிட்வீன் யூனிவர்சிட்டிஸ், புதிய பல்கலைக்கழகங்கள் உருவாக்க போகிறாங்க. ஏற்கனவே யூகே வந்து உருவாக்கியிருக்காங்க, இது அடுத்து இரண்டாவது நாடு அப்படின்னு கூட சொல்லலாம். Media and broadcasting cooperation between Prasar Bharati and Russian media. RT media வந்து இன்றைக்கி சென்னையில் ஓப்பன் பண்ணாங்க. சென்னைன்னு வருது பாருங்கள், டெல்லியில் ஓப்பன் பண்ணாங்க. அதை போயிட்டு புடின் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஓப்பன் பண்ணார் அப்படின்றது மாதிரி சொல்ல முடியும். முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, 2030 இந்த கோஆப்ரேஷன் ப்ரோக்ராம் வந்து அது வரைக்கும் இயங்கும். அதுக்குள்ளே நம்மளோட டார்கெட் 100 பில்லியன் அளவுக்கு சொல்கிறாங்க. Russia and China international big cat alliance IBCN ஒன்று உருவாக்க போகிறோம். இந்தியா ரஷ்யா கல்ச்சர் வந்து ஃபேப்ரிக் ஆஃப் டைம், அந்த டைம் எக்ஸிபிஷன் வந்து உருவாக்க போகிறோம். அப்புறம் 30 டே இ டூரிஸ்ட் குரூப் டூரிஸ்ட் விசா ரஷ்யான ரெசிப்ரோசல் பேரிஸில் நம்ம வந்து அனுப்ப போகிறோம். இனி நம்ம 30 நாள் இ விசான அடிப்படையில் கூட நம்ம ரஷ்யாவுக்கு போகலாம். இந்த கொரோனா காலத்தில் மலை ஏறும்போது ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிண்ட் அவுட்டு ஷீட் மாதிரி வரும் மலைப்பகுதிகளில். அந்த மாதிரி இதை சொல்கிறாங்க. இது வந்து இ விசா மாதிரி வந்து கொண்டு வராங்க, பார்க்கலாம். இது ரொம்ப ஒரு முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அப்போ G20, BRICS, SCO இது எல்லாத்தையும் நாங்கள் ரஷ்யாவுடன் இணைந்து பயணிக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மனுஷன் என்னன்னா, லாஸ்ட் டைம் புடின் அவர்கள் வரும்போது 2001 வருடம் வரும்போது, 2000 வருடம் வரும்போது தாஜ்மஹாலில் போயிட்டு மனைவியோடு போய் விசிட் பண்ணார். பட் இப்போ மனுஷன் பேச்சுலர் ஆகிட்டார். அதனால் பேச்சுலராக வந்திருக்கிறார் அப்படின்ற கூடுதல் தகவல். பேச்சுலர் லைஃப் என்ஜாய் பண்ணுறாரு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அந்த நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஆனால் நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் அந்த இடத்துல கிடைச்சது. குறிப்பாக இந்திய மக்கள் நிறைய பேர் நீங்கள் வலுக்கட்டாயமாக போரில் ஈடுபடுத்துறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. ரீசெண்டாக கூட டெல்லியில் ஒரு சில பெற்றோர்கள் போராட்டம் பண்ணாங்க, ரஷ்யாவுக்கு எதிராக கூட்டு போயிட்டு முன்களத்தில் அனுப்புகிறாங்கன்ற மாதிரி. அதையும் நாங்கள் பேசினோம், அது நாங்கள் கலையிறோம், முடிஞ்சால் அந்த மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் வெளியிடுறோமா சொன்னாங்க. அதை இந்தியாவுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து உறுதியளித்திருந்தாங்க. இது ஒட்டுமொத்த நிகழ்வு, மிக முக்கியமான ஒப்பந்தங்கள். இது எல்லாமே கொஞ்சம் ஸ்டொமக் பர்னிங்காக இருப்பாங்க ஐரோப்பா தரப்புலையும் அமெரிக்கா தரப்புலையும். ஏன்னா ரஷ்யாவை தனிமைப்படுத்தணும்னு மிகப்பெரிய அளவுக்கான முயற்சிகள் செஞ்சாங்க. அந்த முயற்சியில் இது இந்தியா வந்து தோல்வியோடு வைத்ததுன்ற ஆங்கிளில் தான் பார்ப்பாங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதனால் இந்த ஃபஸ்ட் போஸ்ட் போன்ற பத்திரிகைகளும் வாஷிங்டன் போஸ்ட் நிறைய பத்திரிகைகள் நான் பார்த்தேன். நான் குறிப்பாக மோடி புட்டினோட சந்திப்பை அப்படியே கொஞ்சம் சின்னதாக பண்ணி இண்டிகோ விமானம் இன்றைக்கி வந்து இண்டிகோ விமானம் கடந்த 2 நாட்களில் 500க்கும் மேற்பட்ட விமானங்கள் வந்து ஃபுல்லாக கேன்சல் பண்ணிட்டாங்க அடுத்தடுத்து. எப்பவுமே இதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துருக்கணும். ஏன் நான் இது வந்து சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் இந்த விமானத்துறை சார்பாக கூட அமைச்சர் வந்து கொஞ்சம் இதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். உலக தலைவர்கள் வரும்போது இந்த மாதிரி இஷ்யூ நாளைக்கு வருமா வராதா அப்படின்றத அவர் எப்படி கணிக்காம விட்டாரோ அப்படின்ற இன்னொரு ஆங்கிளில் கூட நான் பார்க்குறேன் நான். ஏன்னா ஒரு சட்டம் ஒன்று புதுசாக போடுறாங்க, DGCAன்னு சொல்லிட்டு. இந்த DGCA சட்டம் வந்து விமானிகளுக்கு வந்து கூடுதல் நேரம் ஓய்வு நேரம் கொடுக்கணுன்றாங்க. கூடுதல் ஓய்வு நேரம் அப்படின்னா வாரந்தோறும் 48 மணி நேரம் கட்டாயமாக்கப்படுகிறது. அப்போ இரவு நேரத்தில் அதிகபட்சமாக 2 லேண்டிங் மட்டும்தான் அனுமதி, அதுக்கு மேலே கிடையாதுன்றாங்க. சட்டப்படி இயக்க தகுதியான பயணியாளர்கள் இல்லாததால் இந்த இண்டிகோ விமானம் ஃபுல்லாக வந்து கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ கம்பல்சரி 2 மணி நேரம் பணி ஓய்வு அப்படின்னும் போது இண்டிகோ விமானம் பாதித்தது, மற்ற விமானங்கள் பாதிக்கலை. இவங்களால சமாளிக்கவே முடியல. சிட்டி ஃபுல்லாக அங்கங்கே க்ரௌடு. சிட்டின்ற பாருங்க, எல்லா விமான நிலையங்கள்லையும் க்ரௌடு. ஒட்டுமொத்த ஊடகமும் அங்கே அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி மத்திய அரசு ஓடி வந்து அவசர அவசரமாக இல்லை இல்லை நான் வந்து டிஜிசிஏ சட்டத்தை வந்து நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் கேன்சல் பண்ணுறோன்றாங்க. அப்போ ஏன் மற்ற நிறுவனங்கள்லாம் பாதிக்கலை அப்படின்னா, இண்டிகோ நிறுவனம் தான் வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு நிறுவனம். மற்றெல்லாம் அதை விட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சின்ன சின்ன நிறுவனங்கள். அதனால் அவங்களுக்கு விமானிகளுக்கான பஞ்சத்தை வந்து ஈஸியாக அவங்க ஓவர் கம் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் இரவு நேரத்தில் லேண்டிங் எடுக்கிற விமானங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. இதில் பெரும்பாலும் அதிகமான விமானங்கள் இருந்தது இண்டிகோ விமானம் தான். அதனால் என்ன ஆச்சுன்னா, இந்த பாதிப்பெல்லாம் ஒரு மாதிரி எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. அப்போ என்ன ஃபோக்கஸ் பண்ணுவாங்க? ஒரு நம்ம இந்தியாவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இதை பிரதிபலிக்கிற சமயத்தில் ஊடகங்கள் வந்து இதை பேச ஆரம்பிப்பாங்க. இது எங்கே நடக்கும் அப்படின்னா, எப்போவுமே ஒரு பெரும்பாலான தலைவர்கள் எல்லாருமே ஒரு பெரிய மாநாடு பெரிய கூட்டம்லாம் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த கூட்டத்தை சிறுமைப்படுத்தணும், அதை வந்து பெருசாக பேசக்கூடாதுன்னா ஊடகங்கள்லாம் எப்படி எடுத்து பேசுவாங்கன்னா, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் மட்டும் பேசுவாங்க. இப்போ வந்து தண்ணி கொடுக்கல, மயக்கம் போட்டாங்க, அதை பண்ணாங்க அப்படின்னு தான் போடுவாங்க. மற்றதை பேச மாட்டாங்க, ரீச் ஆகக்கூடாதுன்றதுக்காக. அப்போ இதே மாதிரி தான் உலக மீடியாவும். அப்போ நம்ம இங்கே நீங்கள் தமிழ்நாடு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எந்த ஒரு அட்டென்ஷனை வந்து பெரிய அளவுக்கு அங்கே வந்து ரீச் ஆகாது அப்படின்றதான் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க நினச்சது நடந்ததா நடக்கலையா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவலுங்க. இது மிக முக்கியமான தருணம் அப்படின்னா, அவங்கவுங்களுக்கு ஒரு கவலைன்னும் போது பாகிஸ்தானுக்கு ஒரு கவலை என்னென்னா, இந்தியா வந்து நேற்று வாடகைக்கு எடுக்கிறாங்க அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல். ஏதாவது போர்னு வரும் பட்சத்தில் அணு ஆயுதத்தை கொண்டு நீர்மூழ்கி கப்பல் வந்து தாக்கல் நடத்துறது. ஆனால் போருக்கு தேவையில்லை, மற்ற எதுவாக இருந்தாலும் மிக முக்கிய ஒப்பந்தமாக பார்க்குறாங்க. பட் அது வந்து புடின் அவர்கள் ரகசியமாக குசு குசுன்னு சொல்லிட்டாராம், இது அங்கே பாருங்கள், பாகிஸ்தான் மேம் மட்டும் போட்டுறாதீங்க இந்த அணுகுண்டை அப்படின்ற மாதிரி வந்து ஒப்பந்தம் போட்டாங்களாம். அது நீங்கள் கவலைப்படாதீங்க அணுகுண்டு பாய்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அணுகுண்டு போகிறது நீங்கள் தான். அப்படி எந்த ஒரு நாடுமே இந்த உலகத்துலேயே அணுகுண்டு அவ்வளோ சீக்கிரம் போட மாட்டாங்க, அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்னும் கூடுதல் தகவல். இன்னொரு விஷயம் என்ன இந்தியா ரஷ்யாவோட சந்திப்பு, எங்கள் சந்திப்பு பார்த்தியான்னு சொல்லிட்டு பங்களாதேஷனுடைய மிக முக்கியமான கோஆப்ரேஷனோட நாங்கள் இணைய போகிறோம். நாங்கள் வந்து புதுசாக ஒரு நியூ சார்க்கை வந்து உருவாக்க போகிறோம், இந்தியா இல்லாத ஒரு சார்க்கை உருவாக்கி அக்ராஸ் சவுத் ஏசியா உருவாக்க போகிறோம்னு சொன்னாங்க. அல்ஜசீரா வந்து இந்த ஒரு நியூஸை வெளியிட்டிருந்தாங்க. அதனால் பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷுடன் இணைந்து சீனாவுடன் இணைந்து பயங்கரமாக வலுப்படுத்துகிறன்றாங்க. ஓகே பாய்ஸ், என்ஜாய் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருங்க, ஒரு குமுத அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக இருங்கன்ற கூடுதல் தகவல். ஆனால் இன்னொரு ஆங்கிளில் பார்க்க முடியுது. குறிப்பாக இன்றைக்கி பிஎஸ்எஃப்னுடைய தலைவர் பேசும்போது ஒரு 120க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் நம்ம இந்தியாவோட எல்லை பகுதி ஓரத்தில் 65 லான்ச்சிங் பேடோட ரொம்ப தயாராக இருக்கிறாங்க. எல்லாமே வந்து மிக ஹை பொசிஷன் நாங்கள் இருக்கிறோன்றாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து இன்னும் முடியல, தொடங்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் இன்னொரு கான்செப்ட் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். நான் நம்ம ரொம்ப நாளாக இந்த மியான்மார் எல்லை பகுதியில் பெரிய ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அப்பப்போ யூகேனுடைய முக்கிய நபர்கள் MI6 டீம்லாம் வந்து போகுதுங்க மியான்மாருக்குள்ளே அப்படின்ற ஒரு கான்செப்ட் சொன்னோம் இல்லைங்களா, ஆயுதம் வர்றது போகிறது எல்லாமே. ஆனால் பாருங்கள், நான் திடீர்னு இப்போ தான் இந்த ஃபேமிலி மேன் வெப் சீரிஸ் பார்த்தேன் நான். அது கதைக்கு களத்தை தாண்டி என்ன ஒரு கான்செப்ட், நம்ம பேசின அந்த விஷயத்தோட உருவகமாக அந்த மியான்மருடைய எல்லை பகுதி எப்படி ஊடுருவுறாங்க, சீனா எப்படி இன்வால்வ் ஆகுறாங்க, அப்புறம் யூகே எப்படி உள்ளே வராங்க, ஒரு ஆயுதம் வாங்குவதற்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணுறாங்கன்னு முடிந்த அளவுக்கு கொஞ்சம், அதாவது ஒரு சாமானிய மக்களுக்கும் புரிகிற அளவுக்கு எடுத்தாங்க. அந்த வகையில் என்னப்பா நம்ம பேசின கான்செப்ட் பயங்கரமாக வந்திருக்கே அப்படின்னு நினச்சேன் நான். ஃபேமிலி மேன் வெப் சீரிஸை நான் விளம்பரத்துக்காக சொல்லலை, அந்த ஒரு கான்செப்டை ரொம்ப டெப்த்தாக எடுத்திருந்தாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். நம்ம ஃபுல்லாக உருவகப்படுத்த வேண்டாம், அந்த கான்செப்டுக்காக சொல்கிறேன் நான். சரி, வீடியோவோட மிக முக்கிய கட்டத்துக்கு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் ஐரோப்பா எல்லாமே ரஷ்யா மீது பொருளாதார தடையை போட்டு பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த சமயத்தில் திடீர்னு அமெரிக்கா வந்து இல்லை இல்லை நீங்கள் உக்ரைன் இதுக்கப்புறம் எதுவும் கொடுக்காதீங்கன்ற மாதிரி வந்து ஒரு அழுத்தம் கொடுத்ததா சொல்லப்படுறாங்க. அது இல்லாமல் இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, 2027 வரைக்கும் தான் நாங்கள் நேட்டோவுடன் இணைந்து ஐரோப்பாவுக்கான உத்தரவாதம் கொடுப்போம், அதுக்கப்புறம் நீங்களே பார்த்துக்கோங்க, ஐரோப்பா நாடுகள் நீங்களே ஓரளவுக்கு தலைமை தாங்கி நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நாங்கள் கடைசி வரைக்கும் இருக்க மாட்டோன்றாங்க. ஸோ இது ஒரு வகையான மிரட்டலாக இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். ஆனால் அவங்க பத்திரிகைகளே பெரிய அளவுக்கு எழுதியிருந்தாங்க. ஆனால் அது மிரட்டலா இல்லையா அப்படின்றத உங்களுக்கு நாளைக்கு காலைல Ravikumar கே சேனல் அதுக்கான ஒரு க்ளூ ஒன்று கொடுக்குறேன் நான். இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. 2027 ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்கா வெளியேறுகிறதா, அது மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க்கை போட்டுக்கலாம். ஏன்னா இவங்களை வந்து எந்த ஆங்கிளையும் நம்ம நம்ப முடியாது. இது வந்து இன்னும் ஆயுதத்தை வாங்குவதற்காக விரைவுபடுத்துகிறாங்களா, இது ஒரு மிரட்டலாக கூட பார்க்கலாம். ஏன்னா நேற்று தான் பாருங்க, கனடா நாங்கள் ஐரோப்பா கிட்ட பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருந்தோன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இனி வந்து எங்களுக்கு அமெரிக்கா கிட்ட F-35 வேண்டாம், ஒன்று வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நியூஸ் மறுபடியும் ராய்டர்ஸ் பத்திரிகையில் பார்த்தேன், 3.8 பில்லியன் டீலு, அப்புறம் அமெரிக்கானுடைய டிராப்டு மியூனேஷன்லாம் வந்து பெரிய அளவுக்கு வாங்கியிருக்காங்க. CF-18லேருந்து F-35 எல்லாமே ஃபியூச்சரில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே எடுத்துக்க முடியாது. ஃபைனலாக ஐரோப்பா நாடுகள் அமெரிக்காவை மிரட்டியதாக சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஒட்டுமொத்தமாக ஐரோப்பா நாடுகள்லாம் சேர்ந்து அமெரிக்காவுடைய கடன் பத்திரம் 2.34 ட்ரில்லியன் வாங்கியிருக்காங்க. நாங்கள் எல்லாரும் ஒரு சேர்ந்து ஒரே சமயத்தில் சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் காலி ஆகிடுவீங்க, எங்களை எதுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருங்கன்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம் வரும்னு தெரியாது. கடன் பத்திரங்களை விற்க போகிறாங்களான்னா ஏற்கனவே நம்ம இந்த ஒரு கான்செப்டை வந்து சீனான்ற பாருங்க, ஜப்பான்கிட்ட சொல்லியிருந்தோம். ஜப்பானுடைய கடன் பத்திரங்கள் அமெரிக்கா அது பெரிய அளவுக்கு வைத்திருக்காங்க, அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்காவும் ஜப்பானும் பிரியெல்லாம் மாட்டாங்கன்ற ஒரு கான்செப்ட் சொன்னோம். அதே கான்செப்ட் தான் ஐரோப்பாவும். ஐரோப்பா எங்ககிட்ட 2.4 ட்ரில்லியனுக்கு மேலே இருக்குது, நாங்கள் சேல்ஸ் பண்ணால், அதனால் வார்த்தைகளை அளந்து பேசுங்க, ஸ்கேல் வச்சு அளந்து பேசுங்க, நம்ம மிரட்டியதாக கொஞ்சம் நம்ம மியூச்சுவலாக போகலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜெர்மனி வந்து 2026 பட்ஜெட்டில் அவங்க டிஃபென்ஸுக்கான ஒரு பெரிய 108 பில்லியன் ஒதுக்குறது மட்டும் இல்லாமல் உக்ரைனுக்கு வந்து 11.5 பில்லியன் நான் கொடுத்தே ஆகணும். ஆர்டரி, ட்ரோன், ஆர்ம்டு வெஹிக்கிள் இது எல்லாமே வந்து பெரிய அளவு கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் பாகிஸ்தானுடைய DGISPR வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது இம்ரான்கான் அவர்கள் சிறையில் சொல்லப்படுகிற எல்லா விஷயமும் தவறு. அவர் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு மட்டும் இல்லாமல் துரோகம் செய்த குற்றச்சாட்டில் இருக்கிறாரு. அதனால் அவர் வெளியே விட்டோம் அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, பிக்கஸ்ட் த்ரெட்டு. ஆனால் அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, நாங்கள்லாம் சந்திப்பெல்லாம் கொடுத்துட்டோன்ற மாதிரி அந்த விஷயத்த சொன்னாங்க. ஆசிப் முனீர் அவர்கள் அடுத்த 5 வருஷத்துக்கு அவருக்கான டெனூரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா தொடர்ந்து அந்த அதிகார இது இருந்துகிட்டே இருந்தது. ஷபாக் ஷெரீப் அவர்கள் கொடுக்கலன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் இன்னைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். ஆஸ்திரேலியாவில் இதுக்கப்புறம் 16 வயசுக்கு உள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கான ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு மீதி எல்லாமே வந்து முடக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க சட்டமாக, அதை வந்து நாங்கள் முடக்கிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.